துபாயில புத்தாண்டு கொண்டாட பிளான் பண்றீங்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு தான். இந்த வருஷம் துபாயில மொத்தம் 40 இடங்கள்ல 48 பிரம்மாண்ட வானவேடிக்கை நிகழ்ச்சிகள் நடக்க போகுது. முக்கியமா புர்ஜ் கலீஃபா, புர்ஜ் அல் அரப் மற்றும் பாம் ஜுமேரால லேசர் ஷோவோட சேர்த்து வானவேடிக்கையும் அதிரப்போகுது. கூட்ட நெரிசலை தவிர்க்க டிசம்பர் 31 மதியம் 4 மணிக்கே டவுன் டவுன் பகுதியில் இருக்கிற முகமது பின் ரஷித் பவுலேவார்ட் ரோடு மூடப்படும். அதே போல நைட்டு 9 மணிக்கு மேல ஃபைனான்சியல் சென்டர் ரோடு மற்றும் ஷேக் சயீத் ரோடு பகுதி வாரியா மூடப்படும். ஸோ நீங்க மால் அல்லது டவுன் டவுன் போகணும்னா மதியமே கிளம்புறது தான் புத்திசாலித்தனம். போக்குவரத்துக்கு பெஸ்ட் சாய்ஸ் நம்ம துபாய் மெட்ரோ தான். டிசம்பர் 31 காலை 5 மணிலிருந்து ஜனவரி 1 நள்ளிரவு வரை, அதாவது 43 மணி நேரம் மெட்ரோ இடைவிடாம ஓடும். ஆனா ஒரு முக்கியமான விஷயம், புர்ஜ் கலீஃபா மெட்ரோ ஸ்டேஷன் மாலை 5 மணிக்கே மூடப்படும். அதுக்கு அப்புறம் போறவங்க பிசினஸ் பே அல்லது ஃபைனான்சியல் சென்டர் ஸ்டேஷனை தான் பயன்படுத்தணும். குளோபல் வில்லேஜில் மட்டும் அன்னைக்கு நைட்டு 7 முறை வானவேடிக்கை நடக்கும். நீங்க பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்ல போறீங்கன்னா உங்க நோல் கார்டில் போதிய பேலன்ஸ் இருக்கிறத இப்பவே செக் பண்ணிக்கோங்க. சுமார் 1300 பஸ்கள் அன்னைக்கு ஸ்பெஷலா இயக்கப்படுது. இந்த வருஷம் துபாய் புத்தாண்டு கொண்டாட்டம் ரொம்ப ஸ்பெஷலா இருக்க போகுது. நீங்க எந்த இடத்துல இருந்து வானவேடிக்கை பார்க்க போறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. அட்வான்ஸ் புத்தாண்டு நல்வாழ்த்துகள். துபாயில ஃபயர் ஒர்க்ஸ் டிஸ்ப்ளே நடக்கிற இடங்களோட லிஸ்ட் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.